Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த டாக்ஸின்ஸ் இருக்கிறதுனால தோள்களில் அரிப்பு ஏற்படுறது, ட்ரை ஸ்கின், நிறைய ஹேர் ஃபால் ஆகிறது. ஸோ நான் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப டென்ஷன், நம்மளுடைய பிரெயின் செல்ஸுமே இது பாதிக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையான நமக்கு நச்சுக்கள் இருந்தாலும் உணவிலும் சரி நம்ம உடலிலும் சரி, காணாக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க, எந்த வகையான பூச்சிக்கடி இருந்தாலும் அதை அகற்றுவதற்கு முடிந்த அளவுக்கு நம்ம அசைவ உணவுகளை தவிர்த்தல் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில வகையான காய்கறிகளும் நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா பாவக்காய் அவாய்ட் பண்ணிக்கலாம். பாலோட நிச்சயமாக நம்ம இஞ்சி இல்லைன்னா சுக்கு பொடி, சுக்கு பால் குடிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மஞ்சள் சேர்த்த பால் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம இரவு உணவை ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்குது, இல்லை நீண்ட நாட்களாக எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குது, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது, அப்போ இந்த மாதிரி சமயங்களில் சில சித்த மருந்துகள் எடுத்துக்கலாம். அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றவங்க, இல்லை ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துட்டேன், ஆல்கஹால் நிறைய சாப்பிட்டுட்ருக்கேன், இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்க ஜென்ரலாக நம்ம பாடியை பிளட்டை ப்யூரிஃபை பண்ணணும்னா காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா வெந்நீரில் கலந்து உணவுக்கு முன் சாப்பிட்டுட்டு வரணும். அப்போது மூன்று மா டேட் நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் drnithya, Siddha physician. நம்ம உடலில் கழிவுகளின் தேக்கம் இருந்ததுன்னா நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லலாம். சில சிம்டம்ஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள், அதாவது நம்ம உடலில் எங்கேயாவது கட்டிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, இல்லை பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்குன்னா நம்ம உடலில் அதிகமாக கழிவுகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் லிப்போமா மாதிரியான கட்டிகள், தைராய்டு கிளான்ஸில் வரக்கூடிய ஸ்வெல்லிங்ஸ், கிட்னியில் வரக்கூடிய சிஸ்ட், இந்த மாதிரி கழிவுகள் சேர சேர நமக்கு கட்டிகள் உருவாகும். அதே மாதிரி தான் கற்கள், ரீனல் ஸ்டோன்ஸ் இருக்குது, கிட்னியில் நிறைய பேருக்கு கற்கள் உருவாகுது, பித்தப்பையில் கற்கள் உருவாகுது. இந்த மாதிரி கண்டிஷன் எதனால் ஏற்படுதுன்னா ஆரம்பத்திலே நமக்கு ரத்தத்தில் நிறைய கழிவுகள் சேர்றதுனால டாக்ஸின்ஸ், பிளட்டில் டாக்ஸின்ஸ் சேர சேர என்ன ஆகும்னா ஒவ்வொரு ஆர்கன்லேயும் டாக்ஸின்ஸ் சேர ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். மேஜராக பார்த்தோம்னா நம்மளுடைய லிவர். சரி, இப்போ ரத்தத்தில் எனக்கு நிறைய டாக்ஸின்ஸ் இருக்குன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதே மாதிரி நம்ம renal stone, gall bladder stone இது எல்லாமே சொல்கிறோம். இந்த கற்கள் ஏற்படுறதுக்கும் நம்ம ரத்தத்தில் அதிகமாக டாக்ஸின்ஸ் இருக்கிறது தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த டாக்ஸின்ஸ் இருக்கிறதுனால தோள்களில் அரிப்பு ஏற்படுறது, ட்ரை ஸ்கின், நிறைய ஹேர் ஃபால் ஆகிறது. ஸோ நான் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப டென்ஷன், நம்மளுடைய பிரெயின் செல்ஸுமே இது பாதிக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் இருக்க தானே செய்யுது. அப்போ உடல் முழுவதுமே டாக்ஸின்ஸ் நிறைய ரத்தத்தில் கலந்துருந்துச்சுன்னா நிச்சயமாக நம்ம எல்லா பாகங்கள்லையுமே பிரச்சனை ஏற்படுது. ஸோ பேசிக்காக பிளட் பியூரிஃபையர் எது எது ரொம்ப ஈஸியாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை நம்ம எப்படி வெளியேற்றலாம். இதில் சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் மருந்தாகவும் இருக்குது. அதாவது காயக்கற்ப முறைகள் நிறைய இருக்குது. அதாவது ரத்தத்தை சுத்திப்படுத்தக்கூடிய காயக்கற்ப முறைகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது பேசிக்காக நம்ம ஒரு சில உணவுகள் எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த உணவை நம்மளுடைய ரத்தத்தை சுத்திப்படுத்துகிற மாதிரி இருக்கணும். அடுத்ததாக இருக்கக்கூடிய சில காயக்கற்ப முறைகள் அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ எடுக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து ஒரு அறுபது நாள் நம்ம வந்து டார்கெட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலேருந்து நம்ம வந்து இந்த பிளட் பியூரிஃபையர் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நாற்பத்தெட்டு நாள் இல்லைன்னா அறுபது நாள் இதை நம்ம கண்டிப்பாக செய்யலாம். வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம உடலில் எந்த நோய்களுமே வராமல் இருக்கும். அப்போ காலை உணவாக நம்ம என்ன எடுக்கலாம்னா தினமுமே சமைக்காத உணவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாடியை கிளென்ஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சமைக்காத உணவை நான் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸோ இல்லை வெஜிடபிள்ஸ், கொஞ்சம் முளைக்கட்டிய பயிறு, தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவில் வந்து நம்ம மாற்றி மாற்றி எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம காலை உணவே ஈஸியாக டைஜஷன் ஆக ஆரம்பிக்கும். அப்போது ஃபைபர் கண்டென்ட் நிறைய சேருது. இதில் ரிச் ப்ரோட்டீன் இருக்கிறதுனால பிரெயின் செல்ஸ் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு மூலிகையை மூலிகை பொடியாகவோ இல்லை மருந்தாகவோ நம்ம எடுத்துகிட்டு வரலாம். அது என்ன பண்ணும்னா நம்ம சாப்பிட்ற உணவோடு சேர்ந்து நமக்கு என்ன பண்ணும், பிளட் வந்து ஈஸியாக வந்து பியூரிஃபை ஆகிறதுக்கு, ரத்தம் ஈஸியாக வந்து சுத்திகரிக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கொஞ்சமாக மிளகு பொடி, இப்போ ஃப்ரூட் சாலட் இல்லை வெஜிடபிள் சாலட் சாப்பிட்றோன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகு பொடி எடுத்து அதில் நல்லா தூவி விட்டுட்டு இந்துப்பு கொஞ்சம் கலந்து சாப்பிட்டுட்டு வரலாம். காலையில் கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதில் சேர்க்கக்கூடிய மிளகு பொடி தனியாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது எப்படின்னா மிளகை எடுத்து பாலில் வேக வைக்கணும். ஸோ பசும்பாலில் மிளகு முழுகிற அளவுக்கு பால் விட்டு நல்லா வேக வைக்கணும். பால் சுண்டி வந்ததுக்கப்புறம் இந்த மிளகை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு நல்லா உலர்ந்ததுக்கப்புறம் இதை பவுடர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மிளகை யூஸ் பண்ணும்போது நமக்கு பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், முக்கியமாக வந்து பார்த்தோம்னா யூனிவர்சல் ஆன்டிடோட் அப்படின்னு சொல்லுவோம் மிளகை. எந்த வகையான நமக்கு நச்சுக்கள் இருந்தாலும் உணவிலும் சரி நம்ம உடலிலும் சரி, காணாக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க, எந்த வகையான பூச்சிக்கடி இருந்தாலும் அதை அகற்றுவதற்கு மிளகு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதாவது விஷத்தை முறிக்கக்கூடிய ஆற்றல். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிளகை நம்ம காலையில் டெய்லி ஒரு கால் டீஸ்பூன் போதும், அதிகமாக கூட சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி பதப்படுத்தி நம்ம பாலில் வேக வச்ச மிளகை காலையில் சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் பாலோடு சேர்த்து கூட இந்த மிளகை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நமக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் ரொம்ப ஈஸியாக வெளியேறுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மதிய உணவாக நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ப்ரௌன் ரைஸ் அப்படின்னு சொல்கிறோம். ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கலாம், மாப்பிள்ளை சம்பா, கருங்குருவை, இந்த மாதிரி நாட்டு அரிசி வகைகள், நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகளோட சிறுதானிய உணவுகளும் எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு இந்த ரைஸ் எடுத்துகிட்டு நிறைய வெஜிடபிள்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பிளட் பியூரிஃபையர் நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய எந்த சமயத்தில் முடிந்த அளவுக்கு நம்ம அசைவ உணவுகளை தவிர்த்தல் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சில வகையான காய்கறிகளும் நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா பாவக்காய் அவாய்ட் பண்ணிக்கலாம். பாவக்காய் சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது தானே அப்படின்னா, நம்ம இந்த ப்ராசஸில் இருக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய சில மருந்துகள் இருக்கும். ஸோ அந்த மருந்தோட வீரியத்தையும் அது குறைக்காமல் இருக்கணும். அதனால் நம்ம பாவக்காயை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி இப்போ மாலை நேரங்களில் நம்ம வந்து எதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் ஏதாவது எடுக்கிறோன்னா அதையுமே டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம என்ன டயட் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சமாக ஹெர்பல் டீ மாதிரி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கருப்பட்டி போட்ட காஃபி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் நெய் அல்லது வெண்ணெய் சேர்த்து குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேலன்ஸ்டாக எடுக்கும்போது நம்ம உடலில் எல்லா சத்துக்களுமே நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரவு நேரத்தில் எடுக்கக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து பார்த்தோம்னா இட்லியோ இடியாப்பம் ஆப்பம் அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய உணவுகளோட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி எடுக்கலாம். இரவு நேரத்தில் நம்ம பால் சேர்த்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. பாலோட நிச்சயமாக நம்ம இஞ்சி இல்லைன்னா சுக்கு பொடி, சுக்கு பால் குடிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மஞ்சள் சேர்த்த பால் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம இரவு உணவை சீக்கிரமாக ஒரு எயிட் தேர்ட்டி நைன் ஓ கிளாக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு இரண்டு நாள் உணவு எடுக்கும்போதே நிறைய பேர் சொல்கிற ஃபீட்பேக் என்னென்னா, பாடியை ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுறேன், ரொம்ப நாளாக எனக்கு வந்து மலச்சிக்கல் இருந்துச்சு, இது வந்து சரியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய ஃபுட்டில் வந்து ரிச் கால்சியம், ஃபைபர், ப்ரோட்டீன் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். இதுக்கு இடையில நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் நட்ஸ் வகைகளை எடுத்துக்கலாம். இதில் வேர்க்கடலை, பாதாம், பூசணி விதை, வெள்ளரி விதை, இந்த மாதிரி விதைகளையும் சேர்த்து எடுத்துக்கலாம். காலையில் நான் மிளகு சேர்க்க சொன்னேன். மதிய நேரத்தில் என்ன சாப்பிட்லாம்னா உணவு எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வெத்தலையை எடுத்துக்கலாம். ரெண்டு அல்லது மூன்று வெத்தலையை வாயில் போட்டு மெல்லலாம். இல்லை இதில் வந்து ஒரு சின்ன கிராம்பு வச்சு அந்த வெத்தலையை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஈஸியாக டைஜஷன் ஆகும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எலிமினேட் ஆகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரவு நேரத்தில் நம்ம உணவெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகும்போது கொஞ்சமாக கடுக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய டயட்டை வந்து பேலன்ஸ்டாக கொண்டு வந்து தொடர்ந்து இதை வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்களோ இல்லை அறுபது நாட்களுக்கு இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, இதெல்லாம் தாண்டி எனக்கு உடலில் கொஞ்சம் ஏதாவது நான் மெடிசன் மாதிரி எடுத்துட்டு இந்த உணவு முறைகளோட சில மருந்துகளையும் நான் எடுத்துக்கிறேன், இன்னும் ஈஸியாக எனக்கு வந்து பிளட் வந்து பியூரிஃபை ஆகும் இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. என்னென்னா ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்தாலும் சரி, இல்லை ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்குது, இல்லை நீண்ட நாட்களாக எனக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்குது, மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குது. அப்போ இந்த மாதிரி சமயங்களில் சில சித்த மருந்துகள் எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து காயக்கற்ப மருந்துகளை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் மிளகு சொன்னதே ஒரு கற்ப முறை தான். அதே மாதிரி பார்த்தோம்னா கருவேப்பிலை கற்பம் எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் கற்பம் எடுத்துக்கலாம். இது எல்லாமே எப்படின்னா கற்பம் முறை அப்படின்னா நிறைய வழிமுறைகள் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து பிளட் பியூரிஃபை ப்ராசஸில் இருக்கும்பொழுது பவுடர் ஃபார்மில் எடுக்கிறது நல்லதாக இருக்கும். அப்போ கருவேப்பிலை கற்பம் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா வெந்நீரில் கருவேப்பிலை பொடியை போட்டு கலந்து டெய்லி சாப்பிட்டுட்டு வரணும். கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்து நிழலை நல்லா உலர்த்தி எடுத்துக்கணும். நிழலில் உலர்த்தினதை நல்லா ஃபைன் பவுடராக பண்ணிவிட்டு இந்த பவுடரை வெந்நீரில் கலந்து டெய்லி காலையில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கருவேப்பிலை கற்பத்தை தொடர்ந்து எடுக்கலாம். இந்த கருவேப்பிலை கற்பத்தை எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னா இரண்டிலிருந்து மூன்று கிராம் அளவுக்கு எடுக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ வெந்நீரில் கலந்து பிஃபோர் ஃபுட் உணவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இதை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்மளுடைய ரத்தமும் சுத்திகரிப்பாகும். அதே மாதிரி ஹீமோகுளோபின் லெவல் நிறைய பேருக்கு குறைவாக இருக்கும் இல்லையா, அதற்குமே இதை எடுத்துக்கலாம். அடுத்து நெல்லிக்காயை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காயும் நம்ம பவுடராக எடுத்துக்கணும். பேசிக்காக நான் சொன்ன மாதிரி நெல்லிக்காய் பவுடர் கடைகளில் இருக்கும். இருந்தாலும் வீட்டில் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நெல்லிக்காயை பிட்டவியல் செய்யணும். ஸோ பாலில் பசும் பால் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே ஒரு ஒயிட் கிளாத் நல்லா எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இந்த நெல்லிக்காயை வச்சு வேக வைக்கணும். நல்லா வேக வச்சதுக்கப்புறம் இந்த நெல்லிக்காயை நல்லா உலர்த்தி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுட்டு யூஸ் பண்ணோம்னா இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மற்றும் இதுதான் முக்கியமான ஒரு காயக்கற்ப முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த பவுடரை நம்ம என்ன பண்ணலாம்னா வெந்நீரில் கலந்து டெய்லி காலையில் குடிச்சிட்டு வரலாம். ஸோ ஏதோ ஒன்று நம்ம கருவேப்பிலையோ இல்லை நெல்லிக்காயோ இந்த மாதிரி நம்ம நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தோம்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் நிச்சயமாக வெளியேறும். அதே மாதிரி நஞ்சு முறிவு சூரணம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்து பேசிக்காக என்னென்னா இதை ஜென்ரலாகவே நம்ம பயன்படுத்தலாம். வருடத்திற்கு ஒரு இரண்டு முறை இல்லைன்னா மூன்று முறை. அப்போது மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த நஞ்சு முறிவு சூரணத்தை எடுத்துக்கலாம். இந்த நஞ்சு முறிவு சூரணம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ஒரு பத்து நாட்கள் தொடர்ந்து எடுக்கணும். இந்த நஞ்சு முறிவு சூரணம் ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்து வெந்நீரில் கலந்துக்கணும். காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா வெந்நீரில் கலந்து உணவுக்கு முன் சாப்பிட்டுட்டு வரணும். அப்போது மூன்று மா டேட் நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நஞ்சு முறிவு சூரணத்தை பத்து பத்து நாட்கள் எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும். யாருக்கெல்லாம் இந்த நஞ்சு முறிவு சூரணம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா அவுட் சைட் ஃபுட், வெளியில் ஹோட்டல்ஸ்லேயே நிறைய ஃபுட்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கிறேன், இல்லை என்னோடய ஜாபே அப்படி தான், நேச்சர் ஆஃப் ஜாபே எனக்கு அப்படி தான், நான் வெளியில் போய் தான் ஆகணும், ஸோ நைட் ஷிஃப்ட் நிறைய பார்க்குறேன், நைட்டில் நிறைய நேரம் கண் முழிச்சிருக்கிறேன், இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் இருக்கிறவங்க, அவுட் சைட் ஃபுட் நிறைய சாப்பிட்றவங்க, இல்லை ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துட்டேன், ஆல்கஹால் நிறைய சாப்பிட்டுட்ருக்கேன், இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்க ஜென்ரலாக நம்ம பாடியை பிளட்டை ப்யூரிஃபை பண்ணணும்னா இந்த நஞ்சு முறிவு சூரணத்தை எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு அரை ஸ்பூன் வெந்நீரில் கலந்து வர் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை பத்து பத்து நாட்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ ரத்தம் சுத்தமாக இருக்கும் பொழுது நம்ம உடலில் பிரச்சனைகள் எதுவும் வராமல் இருக்கும். எப்படி குடல் சுத்தம் பற்றி நம்ம நிறைய மெனக்கெட்டு நம்ம அதுக்கான பதிவுகளை தேடி தேடி நம்ம வந்து குடலை சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே மாதிரி பிளட் பியூரிஃபையர் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் சொன்ன இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். உடல் எடையும் இதனால் குறைய ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.